உலகத்தில் எவ்வளவோ தொழில் இருக்கு, எவ்வளவோ வேலைகள் இருக்கு. எல்லாரும் ஏசி ரூம்ல உட்கார்ந்துட்டு சம்பாதிக்கிறாங்க, வேலைக்கு போறாங்க, பட்டம் வாங்குறாங்க, மேல் நாட்டுக்கு போய் படிக்கிறாங்க படிக்கிறாங்க படிச்சுட்டே இருக்கிறாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் சோறு போடுறது யாரு? ஒரு விவசாயி தானே. லட்சக்கணக்கு கோடி கணக்குல சம்பாதிக்கிறாங்க. ஆனா நம்ம விவசாயிக்கு கிடைக்கிறது என்ன? என்ன கிடைக்கிறது? நீங்க ஒரு கைத்தட்டல் கூட கொடுக்க மாட்டீங்களா? விவசாயம் பண்ணி அந்த பொருள் வந்து மார்க்கெட்ல கொண்டு வர்றதுக்குள்ள அவ படுற பாடு இருக்குது, அது எவ்வளவு கஷ்டம், ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ அந்த விவசாயிக்கு நம்ம எப்பவுமே சர்வீஸ் பண்ணுவோம், நல்ல சர்வீஸ் பண்ணுங்க சார். விவசாயம் இன்னும் மேலும் மேலும் நல்ல சிறப்பாக வளரணும். அப்பதான் நம்ம நாடு இன்னும் பெட்டராக போக முடியும், இன்னும் நல்லபடியாக இருக்க முடியும். ஸோ இந்த அழகான ஒரு தருணத்துக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். Thank you. இங்கே வந்திருக்குனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி ஒரு புனிதமான பூமியில் வந்து சாமியோட அருள்னால் தான் வர முடியும். சுவாமியோட அருள் அருள் இருக்கிறதுனால தான் நான் வந்திருக்கேன்.
அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks, ரொம்ப ரொம்ப நன்றி. மேலும் மேலும் நீங்கள் இதே மாதிரி நிறைய நிறுவனத்தை தொடங்கணும். தொடங்கி விவசாயத்துக்கு என்னென்ன சர்வீஸ் பண்ண முடியுமோ பண்ணுங்க சார். அது எல்லாத்துக்கும் நல்லது, நமக்கு நல்லது. நமக்கு சோறு போடுற அந்த விவசாயத்தை நம்ம உதவி செய்வோம், சர்வீஸ் பண்ணுவோம். மேலும் மேலும் விவசாயத்துக்கு வந்து நம்ம வந்து மேலும் ஒரு புதிய நிலத்துக்கு கொண்டு வருவோம். இன்னும் அவங்களுக்கு என்னென்ன பெட்டர்மெண்ட் பண்ண முடியுமோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். இப்போ இருக்கிற எல்லா விவசாய பூமியும் வந்து பிளாட்ஸாக மாறிட்டு இருக்குது, பில்டிங்ஸாக மாறிட்டு இருக்குது இல்லையா? ஸோ அப்படி இல்லாமல் விவசாயத்துக்கு நம்ம என்னென்ன செய்ய முடியுமோ, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு என்னென்ன சர்வீசஸ் பண்ண முடியுமோ அது பண்ணுவோம். நன்றி. இந்த விழாக்கு எனக்கு வந்து அழைப்பு கொடுக்கறதுக்கும் இங்கே கொண்டு வர்றதுக்கும் எனக்கு வந்து ரொம்ப thanks sir. உங்கள் கம்பெனிக்கும் ஃபார்ம் ட்ராக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் அன்பு ஆதரவுக்கும் எப்போவுமே நன்றி. என்னோட அன்பான ரசிகர்கள், ரசிகைகள் எல்லாருக்கும் உங்களுக்கு ரொம்ப நன்றி. என்னோட படங்கள் ஆகட்டும், சின்ன திரையாகட்டும், சீரியல் ஆகட்டும், எல்லாத்துக்கும் நீங்க கொடுத்து, எனக்கு மட்டும் இல்லை, இப்ப என்னோட பொண்ணு இனியா, பிரியங்கா ரெண்டு பேருக்கும் நீங்க வந்து சப்போர்ட் பண்றீங்க. உங்க அன்பை கொடுக்குறீங்க, உங்க வாழ்த்து கொடுக்குறீங்க, உங்க ஆசீர்வாதத்தை நீங்க கொடுக்குறீங்க. ஸோ எப்பவுமே எங்க குடும்பம் ஆஹ், மேலும் மேலும் ஆஹ், சினிமா ஆகட்டும், சின்ன திரையாகட்டும், எது இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஆஹ், அந்த துறையில நாங்க வந்து செஞ்சுட்டே இருக்கோம். அதனால உங்களோட ஆசீர்வாதம் எப்பவுமே எங்களுக்கு வேணும். எனக்கு மட்டும் இல்ல, என்னோட ஹஸ்பண்டுக்கும் வேணும். ஏன்னா விவசாயம் சொல்றீங்க, அதை அவர் தான் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரோட அந்த நல்ல அவர் அவருக்கு இருக்கிற அந்த அந்த ஆர்வம், அஹ் எங்க ரெண்டு பேருக்கும் இருக்கிற அந்த ஆர்வம்னால தான் நாங்க செஞ்சிட்டு இருக்கிறோம். ஆஹ் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கிராமம், ரொம்ப பிடிக்கும் கிராமம், இயற்கை வாழ்க்கை ரொம்ப பிடிக்கும். சிட்டி வாழ்க்கையிலிருந்து கிராமத்தோட வாழ்க்கை, லைஃப் ஸ்டைல் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு கட்டத்துல அங்கே போய் நாங்க செட்டில் ஆயிடலாம்னு நினைச்சோம் எங்க தோட்டத்துல. ஆனா வந்து வேலை வாய்ப்பு நமக்கு சென்னையில தான் இருக்கிறதுனால அங்கே தான் இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால ஆனா எங்களுக்கு அந்த ஸ்டைலு, அந்த லைஃபு, அந்த விவசாயம் எல்லாமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த மண்ணு, அந்த அந்த காமான ஒரு லைஃப் ஸ்டைல், அந்த ஈஸியான ஒரு ஆஹ், காற்றோட்டமா இருக்கிற ஒரு அழகான ஒரு சூழ் சூ- சூழ்நிலை, இதெல்லாமே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க ஃபேமிலிக்கு ரொம்ப பிடிக்கும்.